அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். இப்போது கத்திரிக்காயில் காய்ப்புழு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கான தீர்வு என்னன்னு சொல்லிட்டு நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்குமே தெரியும், கத்திரிக்காய் காய்ப்புழு அப்படின்னாலே இன்ஃபினிட்டி அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. இப்போது அதில் மகசூலை எப்படி அதிகரிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்குமே நம்மக்கிட்ட ஒரு நல்ல சொல்யூஷன் இருக்குது. ஸோ அதுதான் நம்ம ப்ராடக்டான ஃபெர்டிலிட்டி. இதில் வந்து உங்களுக்கு ஆறு வகையான நுண்ணுயிரிகள், ஏழு வகையான நுண்ணூட்ட சத்துக்களை கொடுக்கும். என்பிகேன்னு சொல்கிற தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, அது போக ஜிங்க், சிலிக்கா, அயன், சல்ஃபர், இந்த மாதிரி ஒரு ஏழு வகையான நுண்ணூட்ட சத்துக்கள் இந்த ஒரு ப்ராடக்டில் இருக்குது. இது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு இந்த ஒரு ப்ராடக்டை தேவையான அளவு தண்ணியில் ஊற வச்சுட்டு மூணாவது நாள் வந்து நீங்கள் வேரில் ஊற்றி விடணும். ஒரு ஒரு செடிக்கு ஒரு லிட்டர் இல்லை அரை லிட்டர் கணக்கு நீங்கள் வேரில் ஊற்றி விட்டுட்டாலே போதும். ஸோ இது வந்து ஒரு டானிக்காக அங்கே வந்து செயல்படும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து மகசூலுமே அதிகரிக்கும், காயோட வளர்ச்சியுமே நல்லாயிருக்கும், இலையோட பச்சையத்துக்குமே வந்துட்டு நல்ல உதவியாக இருக்கும். ஸோ உங்களுக்குமே இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள். விவசாயத்தில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணி நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் நீங்களுமே ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.